அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாக எண்ணி மூன்றே நாளில் இதை செய்யுங்கள், செல்வ வளம் பெருகும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் மனக்குறை கஷ்டம் போன்றவை உறுதியாகவே நீங்கும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்க கூடிய வகையில் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் வலம் வருவதோடு குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியனும் சந்திரனும் குருவுடன் இணைந்து அமாவாசை நிகழ்வை ஏற்படுத்துகின்றன. பொதுவாக வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் குருவுடன் இணையும் இந்த அமாவாசை என்பது சற்று கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தையும் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வேளையில் தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் தர்ப்பணம் கொடுத்து மேற்கொள்வதன் மூலம் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் சந்திப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் செல்வ வளம் உயரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு, சூரியன் மற்றும் சந்திரன் என மூன்று கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த அற்புதமான தருணத்தில் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாகவே கிடைக்கிறது. சரியாக திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் குரு பகவான் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஐந்தில் வலம் வரும்போது அவருடன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்திருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த அமாவாசை விரத வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்கள். அதோடு மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு திருக்கணிதத்தின்படி தனஸ்தானத்தில் நுழைந்து விட்டாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான். அதே சமயம் பாக்கியத்தின்படி ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று அவர் மிக வலுவாக ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறார். ஏழரை சனி காலகட்டம் என்பதால் சற்று நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. ஆனால் அதே சமயம் சப்தமத்தில் மிக வலுவாக அஷ்டமத்தில் இருந்து வலம் வந்த மோட்சக்காரகரான கேது வலுவான அமைப்பில் செவ்வாயுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் கேது இணைந்திருப்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் மங்களகரமான பல நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு எவ்விதமான சிக்கலும் சிரமமுமின்றி எளிதில் கைகூடுவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய அமைப்பிற்கு முன்னதாக இறுதி தருவாயில் வலம் வருகிறாருங்க சுக்கிரன். மிக வலுவாக சுக்கிரன் இதற்கு பிறகு நான்கில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் ரூண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. எனவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் அதிரடியான மாற்றம் கிடைப்பதோடு பல்வேறு வகையான யோக வாய்ப்புகளும் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் மறைமுகமாக சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள் போன்றவை நிச்சயமாக விலகும். இந்த தருணத்தில் நவகிரக நிலைகளின் அமைப்பும் இப்படி இருக்கும் போது அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு மற்றும் சூரியன், சந்திரன் என பல கிரகநிலைகள் வலம் வருவது, அதோடு மட்டுமல்லாது சந்திரன் இதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக வலம் வருவது என அனைத்துமே செல்வ வளம் உயரக்கூடிய வகையில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக கிரகநிலைகளின் அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். நீர்நிலைகளுக்கு சென்று இந்த தர்ப்பணத்தை கொடுப்பது உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும். அதே சமயம் நீர்நிலைகளுக்கு செல்ல முடியவில்லை என்றாலும் கூட வீட்டிலேயே இந்த அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நிறைவான முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே தாய் தந்தை இல்லாத நபர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். தந்தை இருக்கும் பட்சத்தில், தாய் இருக்கும் பட்சத்தில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. அதே போன்று தாய் தந்தை இல்லை ஆனால் அதே சமயம் சகோதரரோ அல்லது கணவரோ இருக்கும்போது பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதை உறுதியாக தவிர்க்க வேண்டும் என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகளும் இந்த அமாவாசை விரத வழிபாடும் உறுதிப்படுத்துகிறது. அன்றைய தினத்தில் மற்றபடி விரதம் இருக்கலாம், இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அன்றைய தினத்தில் அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு வகையான மகத்தான புண்ணிய காரியங்களை மேற்கொள்ளலாம். அவை தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதே சமயம் மற்றபடி அனைத்து விஷயங்களிலும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அமாவாசை தினத்தன்று செய்யக்கூடாதவையாக பார்க்கப்படுவது புதிய முயற்சி, சுபகாரியங்கள், வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம் போன்றவற்றை செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் உங்களுடைய பிறந்த தேதியின் அடிப்படையில் பலன்களை பார்த்து அமாவாசை தினம் உகந்த நாளாக இருந்தால் சில காரியங்களை மேற்கொள்ளலாம். தசாபுத்தியின் அடிப்படையில் பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளும் போது நிச்சயம் அமாவாசை தினமும் சாதகமாக அமையும். அது மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் வீட்டில் கோலம் போடுதலை தவிர்க்க வேண்டும், இறைச்சி உண்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் கோபமாக பேசுவது, தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை மேற்கொள்வது போன்றவற்றை தவிர்ப்பது கும்பராசிக்காரர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல மிக பெரிய அளவுல நல்ல காரியங்களை குளிகை நேரத்தை பார்த்து துவங்கினால் மிக சிறப்பாக அமையும். குறிப்பாக தங்கம் வாங்குதல் உள்ளிட்ட வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய பணிகளை மேற்கொள்ளலாம். அதே சமயம் கடன் வாங்குதல் போன்ற பணிகளை உறுதியாக அமாவாசை தினமாக இருந்தாலும் தவிர்ப்பது நல்லதாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது என்ன செய்ய வேண்டும் என்றால் நிச்சயம் தவறாது முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுதல் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினத்தில் விரதம் இருந்து தவறாமல் படையலிட்டு முன்னோரை வழிபட்டு அதற்கு பிறகு விரதத்தை நிவர்த்தி செய்வதற்கு பிறகு நிச்சயமாக பல்வேறு வகையான புண்ணிய காரியங்களை மேற்கொள்வது தங்களுடைய வாழ்வில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் விரதத்தை நிவர்த்தி செய்வதற்கு முன் தவறாமல் காகத்திற்கு உணவளிப்பது மகத்தான புண்ணியங்களை நிறைவாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக இந்த அமாவாசை விரத வழிபாட்டிற்கு பிறகு தான தர்மம் செய்வதோடு அன்னதானம் செய்வது பல்வேறு வகையில நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையில செல்வ வளம் பெருகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நீங்கள் எதிர்பாராத பல வகையில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே தவறாமல் இந்த அமாவாசை விரத வழிபாட்டை நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் மேற்கொள்ளுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கிடைப்பதோடு மனக்கவலை, சிரமம், சிக்கல் போன்றவை விலகி மிக சிறப்பான வளர்ச்சி தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கும்.